தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
சூப்பராக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன் தோழர். இன்னைக்கு அரசியல் களத்தில் நம்ம எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான டாப்பிக்கை தூக்கிட்டு வந்திருக்கேன்.
அழகான டாபிக்கா?
அழகான டாபிக் மட்டும் இல்லை தலைவா, அறிவுபூர்வமான டாபிக்கு.
புரட்சி வேணுமா?
புரட்சி மட்டும் கிடையாது, கழகத்தை கூட உண்டு போனோம்.
அந்த டாபிக் தான் நமக்கு தேவை.
அந்த மாதிரி ஒரு
அந்த தலைப்பு தான் நமக்கு தேவை.
ஸோ அந்த மாதிரி ஒரு டாபிக் தான் நான் தூக்கிட்டு வந்திருக்கேன்.
ஆ
அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இருக்கார் இல்லையா, அவருடைய வே ஆஃப் அரசியல் இருக்குல்ல, அந்த வே ஆஃப் அரசியலை தான் விஜய் அவர்களும் கூட தற்பொழுது கையில் எடுத்திருக்கிறாரு.
ஆமாம். ம் விஜய் மட்டும் இல்லை, திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும் எல்லா கட்சியுமே அண்ணன் திருமாவுடைய என்னெல்லாம் அரசியல் பண்ணாரோ என்னெல்லாம் விதைச்சாரோ அதெல்லாம் நிறைய ஃபாலோ பண்ணியிருக்காங்க.
ம் ம் அண்ணன் திருமாவர்கள் பேசுகின்ற சமூக நீதி அரசியலை தழுவிதான் இன்னைக்கு எந்த கட்சியாக இருந்தாலும் பேசி அரசியல் பண்ண பண்ண வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள்.
இதுதான் உண்மையும் யதார்த்தமும்.
ஆமா, அது சின்ன உதாரணம் சொல்றதா இருந்தா, இன்னைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை அனைத்து கட்சிகளுமே தூக்கி கொண்டாடுறாங்க அப்படின்னா, அது அண்ணன் திருமாவர்கள் இந்த முப்பத்தைந்து ஆண்டு காலமாக இந்த அரசியல் களத்துல பேசி வந்த ஒரு களம். அதனால தான் இன்னைக்கு வந்து இந்த அம்பேத்கரை தூக்கி பிடிக்கின்ற ஒரு அரசியல் வந்து கூர்மை அடைந்திருக்கின்றது.
ஆமாம்,
சரியா?
தமிழ்நாட்டு மட்டுமல்ல இந்தியா முழுவதும் ஒட்டுமொத்த நாடாளுமன்ற உறுப்பினரும் எதிர்கட்சியை சேர்ந்து வந்து நாடாளுமன்றத்தில் ஜெய் பீம் அம்பேத்கர் போட்டா விட்டு போ கோஷம் போட்டது காரணம் அண்ணன் திருமாதான்.
ஆஹ் ஆமா. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு அரசியல் களத்தை வந்து கூர்மைப்படுத்தியிருக்கின்றார் அண்ணன் திருமாவர்கள். ஸோ அதனுடைய நீட்சியாக அண்ணன் திருமாவர்கள் கையில் எடுத்த அந்த வே ஆஃப் அரசியலை விஜய் அவர்கள் கையில் எடுத்திருக்காரு. அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். குறிப்பாக டிசம்பர் மாசத்துல பல்வேறு வகையான அதிரடி மாற்றங்கள் நிகழக்கூடும் அப்படின்ற மாதிரி அரசியல் விமர்சகர்கள் எல்லாமே கூறியிருக்காங்க. அந்த மேட்ரு என்ன அப்படின்றத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். சரிங்களா? நண்பர் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், நேற்றைய தினத்துல tamizhaga vetri kalagaத்தினுடைய விஜய் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு செயற்குழு கூட்டம் வந்து போட்டார்.
ம் ஆமாம்,
அந்த செயற்குழு கூட்டத்தில் பல தீர்மானங்களை வந்து நிறைவேற்றினார். அந்த பல தீர்மானங்கள், சில தீர்மானங்கள் வந்து மக்களுக்கான தீர்மானங்கள் இருந்துச்சு. அதே வேளையில் சில தீர்மானங்கள் தன்னுடைய கட்சியை வலுப்படுத்துவதற்கான ஒரு தீர்மானங்களை வந்து இருந்துச்சு. இதில் நம்ம குறிப்பாக ரெண்டே ரெண்டு விடயத்தான் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு விடயங்கள் தான் அண்ணன் திருமா அவர்களுடைய அந்த வே ஆஃப் அரசியல் இருக்கு இல்லையா, அந்த அரசியலை தழுவி வந்து இருக்குது. சரிங்களா? அந்த இரண்டு விடயங்களில் முதல் விடயம் என்ன அப்படின்னா, அதாவது அண்ணன் திருமா அவர்கள் என்ன விதமான அரசியல் பண்றாரு, அதாவது தன்னுடைய தன்னுடைய அரசியல் எதிரியாக அவர் யார் அறிவிச்சிருக்காரு?
அவர் அரசியல் எதிரியாக வந்து அண்ணன் திருமா வந்து முதல் எதிரி யாரு? பிஜேபி தான்.
பிஜேபி, பாமக
பிஜேபி பாமக இந்த ரெண்டு அணி இருக்கிற இடத்துல நான் இருக்க மாட்டேன்.
இருக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கார் இல்லையா? ஸோ இதுதான் அவருடைய நிலைப்பாடு.
ஆமா, நிலைப்பாடு.
அதில் அந்த நிலைப்பாடுல அவர் உறுதியாகவும் இருக்கிறாரு, இறுதியாகவும் இருக்கிறாரு.
ஆமா,
பாமக பாஜக அங்கம் வகிக்கின்ற கூட்டணியில விடுதலை சிறுத்தை கட்சி ஒருபோதும் இடம் பெறாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஓகேவா?
ரொம்ப வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்காரு, அடிச்சு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
சொல்லியிருக்காரு இல்லையா? ஆமா. ஸோ அதே பாணியில தான் விஜய் அவர்கள் நேற்றைய தினத்தை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திமுக பாஜக தான் என்னுடைய எதிரி.
கொள்கை எதிரி ஒண்ணு, அரசியல் எதிரி
ஆமா, கொள்கை எதிரி அது வந்து பாஜக, அரசியல் எதிரி திமுக.
திமுக.
சோ கொள்கை எதிரி அரசியல் எதிரி அப்படின்ற மாதிரி ஓப்பனாவே அவர் வந்து டிக்ளேர் பண்றாரு அப்படின்னா எதிர்காலத்துல பாஜக கூடயும் அதே மாதிரி திமுக கூடயும் ஒருபோதும் கூட்டணி கிடையாது அப்படின்றத அவர் உறுதிப்படுத்துறாரு.
அண்ணன் திருமா எப்படி வந்து பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சி அங்க வைக்கல கூட்டணி வைக்க மாட்டோமோ அதே போல தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் திரு விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, நான் வந்து திமுகவுடைய பிஜேபியோடைய நான் கூட்டணி ஒருபோதும் வைக்க மாட்டேன் அப்படின்னு இருக்காரு.
ம் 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 வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஆக மொத்தத்தில் இந்த இடத்துல நம்ம நுட்பமாக பார்க்க வேண்டிய ஒரு விடயம் என்ன அப்படின்னா, ஒரு விடயம் அது அண்ணன் திருமாவருடைய வே ஆஃப் அரசியல் கையில் எடுத்திருக்காரு. இன்னொரு விடயம் பாஜக வந்து தனிமைப்பட்டு கொண்டிருக்கின்றது அப்படின்றத புரிஞ்சுக்கலாம்.
ஆமா,
சரிங்களா? நம்மளுடைய நோக்கம் என்ன? பாஜக தனிமைப்பட வேண்டும்.
அவ்வளவுதான்.
அப்ப விஜய் அவர்கள்ட்ட வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மேன் பவர் இருக்குன்னா அந்த மேன் பவர் பாஜக பக்கம் போய்விடக் கூடாது அப்படின்றதுல எல்லாருக்குமே ஒரு விருப்பங்கள் வந்து இருக்குது.
குறிப்பா சிறுபான்மை மக்களும் பட்டியல் சமூக மக்களும் அதை ரொம்ப கவனமா இருக்காங்க.
ஆமா, இருக்காங்க இல்லையா?
ம் ஆமா
சோ அந்த மாதிரி விஜய் அவர்கள் நேற்று அறிவித்ததன் மூலமாக பாஜக பக்கம் நாங்க போக மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஓப்பனா டிக்ளேர் பண்ணியதன் மூலமாக பாஜக தனிமைப்படுத்தப்பட்டுள்ளது. இது முழுக்க முழுக்க யாருக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னா அண்ணன் திருமாவர்களுக்கு கிடைத்த வெற்றி.
ஆமா, மாபெரும் வெற்றி, மகத்தான வெற்றி.
ஆமா, ஏங்க ஒண்ணும் கிடையாதுங்க. விஜய் பக்கம் இன்னைக்கு ஒன்றரை கோடி உறுப்பினர்கள் வந்து இருக்கிறாங்க.
ஆமா
விஜய் வாட்டுக்கு அவர் வாட்டுக்கு என்னுடைய கொள்கை ஆஸ்தான்களை ஒரு ஆள் வந்து சாவர்கர் அப்படின்ற மாதிரி அன்னைக்கு அந்த அஞ்சு கொள்கை தலைவரோட சேர்த்து சாவர்கர் சேர்த்து விட்டுருந்தாருன்னு என்ன ஆயிருக்கும்? இந்த ஒன்றரை கோடி பேருமே அங்கிட்டு போயிருப்பாங்க. நம்ம அவங்க கூட சேர்த்து சண்டை போட்டு இருக்கணும் நேரம்.
ஆமா
ஸோ அதனால வந்து விஜய் அவர்கள் தன்னுடைய கொள்கை ஆசானாக வந்து அந்த ஐந்து நபர்களை அறிவித்தது வரவேற்கத்தக்க வேண்டிய ஒரு விடயம்.
ஆமா
குறிப்பாக சங்கிகள்கிட்ட இந்த ஒன்றரை கோடி பேரையும் கொண்டு போய் அடமானம் வைக்காம இருந்தாரே, அது வரைக்கும் நமக்கு வந்து மகிழ்ச்சியான விடயம்.
ஆமா. இல்ல அண்ணன்
ஸோ அந்த விடயத்துல பாஜக கூட கூட்டணி இல்லை அப்படின்ற மாதிரி விஜய் அவர்கள் அறிவித்ததை நம்ம நூறு சதவீதம் வரவேற்கலாம்.
குறிப்பா வந்து பார்த்தோம்னா அண்ணன் திருமாவளவன் எதை தமிழ்நாட்டில் வந்து விதைக்க நினைத்தாரோ, எதை அறுவடை செய்ய நினைத்தாரோ
உம் எந்த அரசியல் கூர்மைப்பட வேணும்னு நினைச்சாரோ,
அந்த அறுவடையை நோக்கி வந்து பார்த்தோம்னா திராவிட முன்னேற்ற கழகம் அதை அறுவடை செய்கிறதோ செய்யவில்லையோ, ஆனால் இன்றைக்கு வந்து விஜய் வந்து அறுவடை செய்து கொண்டிருக்கிறார்.
ம் ம் நீ பாஜகவை எதிர்த்து தாண்டா ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு அரசியலை கூர்மைப்படுத்தி இருக்கின்றார் அண்ணன் திருமாவர்கள்.
ஆமா, இந்த நாட்டினுடைய முதல் எதிரியே பாரதிய ஜனதா தான், ஆர் எஸ் எஸ் கும்பல் தான் அப்படின்றது வந்து பகிரங்கமா வந்து ஏறக்குறைய இந்த இயக்கம் தொடங்கிய காலத்திலிருந்து இன்ன வரைக்கும் முழங்கிக்கிட்டு இருக்காரு.
ம் ம் ஆமா ஆமா.
அதனுடைய வெளிப்பாடு தான் ஒன்றரை கோடி பேருமே இன்னைக்கு பிஜேபி எதிராக பாக்குறான்.
ஆ விஜய் கட்சிக்காரங்க அப்படி சொல்லுங்க.
விஜய் கட்சிக்காரங்க, அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் கட்சிக்காரங்க ஒன்றரை கோடி பேருமே எதிரியா பாக்குறாங்க.
ம் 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 ம்
இது சாதாரண விடயம் இல்லை. இன்னொரு விடயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டில் வந்து பார்த்தோம்னா இந்த திமுக எதை ஃபாலோ பண்ணாங்கன்னு சொன்னேன் தெரியுமா? முதல்ல ஒன்று சொன்னேன், திமுகவும் அண்ணன் திருமாவை ஃபாலோ பண்ணாங்க.
ம் ஆமா ஆமா.
அண்ணன் திருமாவே வந்து பார்த்தோம்னா முத முத வந்து வேர்களை தேடி அப்படின்னு ஒரு பயணத்தை தொடங்குறாரு.
ஆ ஆமா ஆமா. வேர்களை தேடி பயணம் பண்ணாரு.
அப் அந்த பயணத்துல இருந்து ஒன்று உருவாகுது. என்ன உருவாகுது?
மக்களை தேடியா அது என்னமோ பண்ணாங்களே.
அது அதுக்கடுத்து மாண்பு தமிழக முதலமைச்சர் என்ன பண்ணாரு, அவர் ஊர் ஊரா ஒரு பயணத்தை, ஆமா ஒரு பயணம் போனாரு.
ஆமா, அந்த ஏடிஎம்கே இருந்த காலகட்டத்தில் வந்து பயணம் போட்டாரு.
அதுக்கடுத்து விடியல் பயணம், இன்னைக்கு விடியல் பயணம் அது வந்து பார்த்தோம்னா அதுக்கடுத்து நமக்கு நாமன்ற மாதிரி ஒரு பயணமா போனார்.
ஆ ஆ விடியல் பயணம். ஆமா. ம் ம்.
கன்னியாகுமரியிலிருந்து மெட்ராஸ் வரைக்கும் போனாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த பயணம் வந்து அந்த திருமா உருவாக்கணும் தான் வேர்களை தேடி.
வேர்களை தேடின்ற பயணம்.
அதுல இருந்து தான் மாண்பு தமிழக இன்றைய முதலமைச்சர் வந்து அந்த பயணத்தினுடைய வெற்றி.
ம். ஆமா. இப்ப சமீபத்தில் நடைபெற்ற மத நல்லிணக்க அந்த பேரணி இருக்கு இல்லையா, அண்ணன் திருமாவளவன் திருச்சியில பண்ணார் இல்லையா, அதுல கூட அவர் வந்து அண்ணன் திருமாவளவன் ஸ்டேட்மெண்ட் சொன்னாப்ல, இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியலை நம்ம வந்து கூர்மைப்படுத்தி இருக்கோம், இந்திய நாட்டினுடைய அரசியலை கூர்மைப்படுத்தி இருக்கோம்.
ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ ஆமா.
சனாதனமா ஜனநாயகமா, ஒண்ணு நீ சனாதன பக்கம் நின்றாகணும், இல்லாட்டி ஜனநாயகம் பக்கம் நின்றாகணும், இதுதான்டா அரசியல் அப்படின்ற மாதிரி அந்த அரசியலை கூர்மைப்படுத்தி இருக்கின்றோம் விடுதலை சிறுத்தை கட்சி சொன்னாரு.
ம் ம்
சோ அதனுடைய நீட்சி தான் இன்னைக்கு வந்து ஓப்பனாவே விஜய் அவர்கள் நான் பாஜக கூட போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் அறிவிக்கின்றாரு அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஒரு சக்சஸான விஷயம்.
ஆமா.
அதான் ஆரம்பத்திலே வந்து ரெண்டு விடயங்களை பார்க்க போறோம் சொல்லியிருந்தோம். அதுல முதல் விடயம் வந்து இப்ப பார்த்தாச்சு.
ம்
அதாவது பாஜக பாமக இருக்கின்ற கூட்டணியில நாங்க இருக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி அண்ணன் திருமாவளவன் சொன்னாரு.
ம்
அதே ஸ்ட்ராட்டஜி தான் விஜய் அவர்கள் கையில் எடுத்திருக்காரு.
ம்
திமுக பாஜக எங்களுடைய எதிரிகள்ன்ற மாதிரி அறிவிச்சிருக்காரு. ஸோ இப்போ இரண்டாவது விடயம் என்ன அப்படின்னா, நேற்றைய தினத்துல விஜய் அவர்கள் தன்னுடைய செயற்குழு கூட்டத்துல இன்னொரு முக்கியமான விடயத்தை பதிவு பண்ணார். அந்த விடயம் என்ன அப்படின்னா, அதாவது விஜய் அவர்கள் தான் சிஎம் கேண்டிடேட் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு வந்து எடுத்திருக்கிறாங்க.
அதோட சரி இன்னொரு முடிவு எடுத்தாங்களே,
அதோட இன்னொரு முடிவு எடுத்திருக்கிறாங்க, தாமா தவெக தலைமையில் தான் கூட்டணி அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அறிவிச்சிருக்கிறாங்க.
நான் எந்த கூட்டணிக்கும் போக மாட்டேன், என் தலைமையில உருவாகிற கூட்டணி தான் தேர்தலை சந்திக்க போகுது.
சந்திக்க போகுது. அப்ப இந்த இடத்துல வந்து என்னன்னா, இந்த ரெண்டாவது விடயத்தை நம்ம வந்து கையில் எடுத்துக்கலாம்.
ம்
தவெக தலைமையில் தான் கூட்டணி அப்படின்னா அப்ப தவெக கூட அதிமுக வருவதற்கான வாய்ப்புகள் ஒருபோதும் கிடையாது.
ஏன்னா பிஜேபி தான் அங்க வந்து இறுக்க பிடிச்சுக்கிட்டாங்களே,
இருக்க பிடிச்சுக்கிட்டாங்க தோழர். அதிமுக என்பது தமிழ்நாட்டை ஒரு ஆண்ட கட்சி. ஆண்ட கட்சி வந்து தாவேக்காவுடைய தலைமையில கூட்டணி போவாங்களா அவங்க?
ஏறக்குறைய வாய்ப்பே இல்லை,
வாய்ப்பே இல்லை. முதல்வர் பதவியை விட்டு கொடுத்துட்டு அவங்க கூட்டணிக்கு போவாங்களா?
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு
வாய்ப்பே கிடையாது. அப்படி இருக்க பட்சத்துல அதிமுகவும் தாவேக்காவோட கூட்டணிக்கு போவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. இனி வரப்போகும் ஆண்டுகளையும் சரி, பாஜகவும் தாவேக்காவோட கூட்டணிக்கு போவதற்கு வாய்ப்புகள் கிடையாது.
கிடையாது, கிடையாது,
திமுகவும் தாவேக்காவோட கூட்டணிக்கு போவதற்கு வாய்ப்புகள் கிடையாது.
கிடையாது.
அப்ப இந்த மூன்று கட்சிகளுமே தாவேக்காவோட கூட்டணிக்கு போறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்ப ஒருவேளை ஃபியூச்சர்ல நாம பேசுற மாதிரி டிசம்பர் மாதத்துல சில கட்சிகள் கூட்டணிக்கு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
அதைத்தான் நான் சொன்னேன்.
ம்
அன்னை திருமா அவர்கள் வந்து பார்த்தோம்னா அன்னைக்கு சொன்னார் இல்லையா, ஒரு கோடி உறுப்பினர் தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள் ஐந்து முறை முதலமைச்சர்னு சொன்னார்.
ம் ம் ம்
இன்னைக்கு இவர் வந்து முதலமைச்சரே இல்லாமல் ஒன்றரை கோடி உறுப்பினர்களுக்கும் தலைவராக விஜய் இருக்காரு.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
அப்ப இரண்டு கட்சிக்கு தானே போட்டி. அப்ப எந்த கட்சி ஆட்சிக்கு வர்றதுக்கு ஒரு கிராம் ஒன்றரை கிராம் தேவைப்படும், ஒரு பவனுக்கு அரை கிராம் ஒரு கிராம் தேவைப்படுது இல்லையா?
ம் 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 ம்
அந்த ஒரு கிராம் திமுக பக்கம் நிற்க போகிறதா, இல்ல அந்த ரெண்டு கிராமோ மூணு கிராமோ பத்து கிராமோ விஜய் பக்கம் நிற்க போகிறார்களா?
ஆ ஆ இதான் கேள்வியே.
ஆமா.
ஏன்னா தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அதிமுகவோ திமுகவோ ஏன் தாவேக்காவோ யாராக இருந்தாலும் சரி, கூட்டணி கட்சிகள் இன்றி ஒருபோதும் ஆட்சி அமைக்க முடியாது.
ம் ம்
குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்றி எந்த ஒரு கட்சியுமே ஆட்சி அமைக்க முடியாது.
அதை நம்ம மட்டும் சொல்லலாம், நத்தம் விஸ்வநாதன் கூட சொல்லிட்டாரு.
ஆமா.
ஆ ஆமா சொன்னாரு, அண்மையில சொன்னாரு.
சொன்னார். ஆமா. சோ வந்து விடுதலை சிறுத்தை கட்சி தான் வந்து இங்க தீர்மானிக்கக்கூடிய சக்தியா வந்து அவங்க இருந்துக்கிறாங்க.
ஆமா
ஆமா, அதே மாதிரி காங்கிரஸ் கட்சியும் கூட, காங்கிரஸ் கட்சி இருக்கிறாங்க, கம்யூனிஸ்ட் கட்சி ரொம்ப ஒரு பெரும்பாலும் வாக்கு வங்கியை வைத்திருக்கின்ற ஒரு கட்சி.
இருக்காங்க சிறுபான்மை மக்கள் இயக்கங்கள், கட்சிகள்.
இது ஒரு இது போல சிறுபான்மை மக்களுடைய வாக்கு வங்கிகள், ஆமா, இயக்கங்கள். அப்ப இன்னைக்கு எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு அந்த விசிகா, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், அதற்கு பின்பாக சிறுபான்மை மக்கள், இவங்களுடைய வாக்குகள் நம்பி தான் எந்த கட்சியாக வந்து இருக்கிறாங்க. அப்ப இந்த கட்சிகளுக்கு இவங்க வந்து கொடுக்கிற அந்த அதிகார பகிர்வுகள் இருக்கு இல்லையா, அந்த அதிகார பகிர்வுகளை மையப்படுத்தி தான் டிசம்பர் மாசத்துல பல்வேறு வகையான மாற்றங்கள் வரும்.
ஆமா, அதை நம்ம இப்படி கூட சொல்லலாமா?
ம்
இன்னைக்கு திமுகவோட ஒருவேளை விடுதலை சிறுத்தை கட்சி கூட்டணி அமைத்தால், இல்ல கம்யூனிஸ்ட் திமுகவோட கூட்டணி அமைத்தால், காங்கிரஸ் கட்சி திமுகவோட கூட்டணி அமைத்தால் அவங்கள ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு தருவார்களா?
ம் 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 தருவாங்களா?
அமைச்சரவையில பதவி தருவாங்களா?
தருவாங்களா?
ஏ இல்லை, இதெல்லாம் கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாது.
தெரியல. ம்
இல்லை அவங்க கேட்குற சீட்டு இருபத்தஞ்சு சீட்டோ பத்து சீட்டுக்கு மேலே தருவாங்களா? இல்லை ஒரு பதினஞ்சு சீட்டாவது இந்த கட்சிகளுக்கு தருவாங்களா?
ம் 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 ம்
கம்யூனிஸ்ட் சொல்ல முடியாது. ஆனால் விஜயோட கூட்டணி வைக்கிற பொழுது ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு. ஏன் விடுதலை சிறுத்தை கட்சியில் ஒரு துணை முதலமைச்சர் வரக்கூடாது? ஏன் கம்யூனிஸ்ட் கட்சியில் ஒரு துணை முதலமைச்சர் வரக்கூடாது?
ம் ம்
ஏன் காங்கிரஸ் கட்சியில கார்த்தி சிதம்பரம் சொன்னாரே, நாங்கள் அதிகாரத்துக்கு வந்து பல பல ஆண்டுகள் ஆகிவிட்டது ஆகிவிட்டதே அப்படின்னு சொல்றாரு.
ம் வருடங்களாச்சு.
அவர் நினைச்ச மாதிரி ஏன் அவங்க ஆட்சியில ஒரு அமைச்சரா துணை முதலமைச்சரா ஒரு காங்கிரஸ் கட்சி வரக்கூடாது, சிறுபான்மை மக்கள் வரக்கூடாது?
ம் ம்
அதுக்கு ஒரு கேட் ஓப்பனா இருக்கு. அதே விஜய் ம்
அதான் உண்மை, அதான் உண்மை. டிசம்பர் மாசத்துல என்ன விதமான மாற்றங்கள் கூட நடக்கலாம். அதை வந்து நம்ம
நடக்கலாம். நம்ம கூட்டணி இப்படித்தே அமையும் சொல்லல, இப்படி எல்லாம் ஆப்ஷன் இருக்கு.
ம்
இங்க போனா இது நடக்கும், இங்க போனா இது நடக்கும்.
ம்
ஏன் இதே கூட நாளைக்கு வந்து இந்திய கூட்டணியில விஜய் காங்கிரஸோட சேர்ந்து ஏன் இந்திய கூட்டணியா உருவாகக்கூடாது?
உருவாகக்கூடாது.
இந்திய கூட்டணி திமுகவோட தான் இருக்கு,
இப்ப அகில இந்திய லெவலில் நம்முடைய ஃபோக்கஸ் என்ன? பாஜக தனிமைப்படுத்துறது தானே.
அவ்வளவுதானே.
ஆமா, பாஜக தனிமைப்படுத்தணும், அவ்வளவுதானே.
அவரே பாஜக எதிரின்ட்டாப்ல, திமுகவோட சொல்லலையே.
எதிர்த்து சொல்லிட்டாரு, சொல்லலையே.
அப்ப நம்ம இந்த இடத்துல இப்படி எடுத்துக்கலாம். இப்ப வந்து விஜய் வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து பிஜேபி எதிரியா அறிவிச்சதுனால ஏன் இவங்க தலைமையில ஒரு ஆட்சி அமைச்சு இவங்க ஏன் இந்திய கூட்டணியில இருக்கக்கூடாது?
ம் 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 கொளுத்தி போடுறீங்க.
ஏன் நான் விஜய் ஏன் இந்திய கூட்டணி நானா இருக்கிற தேசிய லெவலில் ஏன் விஜய் வரமாட்டாரா? இன்னைக்கு திமுக வந்து அந்த இடத்துல தலைமை
வரட்டும். ஏங்க, பாஜக எதிர்க்கிற யாரா இருந்தாலும் வரட்டுங்க, அவ்வளவுதாங்க, வரவேற்குங்க.
அவ்வளவுதான், வர்றவங்கள வரவேற்பா.
ஏன்னா இதாங்க அரசியல், அதான் அரசியல்.
ஆ
அரசியலுக்காக வந்து நம்ம வந்து கொள்கைகளை சமரசம் பண்ணிக்கிற முடியாது.
இல்ல
அரசியலுக்காக வந்து நம்ம வந்து ராவா விஜய் அவர்கள் என்ன செஞ்சாலும் அடிக்கணும் அப்படின்ற மாதிரி அடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
நான் சொல்லவா, இதே வந்து திமுக வந்து பிஜேபியோட கூட்டணி வைக்கலையா?
நல்ல விஷயங்கள் தான் எடுத்து பேசலாம் தாராளமா.
கலைஞர் அவர்கள் கூட்டணி வச்சிருந்தார்ல, அதுக்கடுத்து காங்கிரஸோட கூட்டணி வைக்கலையா?
ம் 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 ஆமா. ம் ம்
எமர்ஜென்சி பீடெல்லாம் எதிர்த்தாரு, கடுமையாக காங்கிரஸை எதிர்த்தாரு. இனிமேல் காங்கிரஸே வேணும் மிஸ்ஸா போடா எல்லா சட்டமும் வந்துச்சு. அப்போ காங்கிரஸ் எதிரியா இருந்தாங்க.
ம்
அப்புறம் வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சாங்க. திருப்பி பார்த்தா காங்கிரஸோட நீண்ட காலமாக திமுக கூட்டணி வைக்கலையா?
ஆமாம் ஆமாம். ஸோ
ஏன் அந்த மாதிரி விஜய் வந்து ஒரு இந்தியா கூட்டணியில ஒரு தமிழ்நாட்டில் ஒரு தலைவராக இருக்கக்கூடாது?
இருந்துட்டு போறாரு.
ஆ
சரியா? ஸோ ஸோ இந்த மாதிரி வந்து நிறையா விடயங்கள் இருக்குது. நம்ம ரெண்டாவதாக பேசின மாதிரி விஜய் அவர்கள் வந்து சிஎம் கேண்டிடேட் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிட்டாங்க. அதே மாதிரி தவெக தலைமையில் தான் கூட்டணி அறிவிச்சிட்டாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் திமுகவும் தாவேகோட போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, ஏன்னா ஓப்பன் அறிவிச்சிட்டாரு. அதிமுகவும் போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, ஏன்னா அவங்க சிஎம் போஸ்டிங்கை வந்து அவங்க வந்து டைல்யூட் பண்ணிட்டு எனக்கு வேணான்னு சொல்லிட்டு தவெக கூட போகிறதுக்கு அவங்க இன்னும் தயாராக இல்லை, சரிங்களா?
நோவே.
அப்படிங்கிற பட்சத்தில் தவெக தலைமையில் கூட கூட்டணி அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது எந்த கட்சி போகும், எந்த கட்சி வந்து போகாது அப்படின்லாம் டிசம்பர்லாம் தெரியும் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய் என்று புரட்சம்ப வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.